அறிவித்து களமிறங்கிவிட்டது நாம் தமிழர் கட்சி. யார் இந்த சீமான்? சிவகங்கை மாவட்டம் அரிணையூர் எனும் கிராமத்தில் செந்தமிழன் அன்னம்மாள் தம்பதிக்கு 1970ஆம் ஆண்டு பிறந்தார் சீமான்.
எந்த ஒரு நாளும் கபடி போட்டிக்கு போகும். அங்க போனா இதுதான் கொஞ்சம் விளையாட்டுல விமரமா இருக்கும். அதுக்கு என்ன செய்வாங்க, இவனை கைய உடைச்சிட்டா மத்த பேர் ஜெயிக்க முடியாதுடா, இவனை முதல்ல கைய ஒடிங்கிறான்னு சொல்லி எல்லாருமே கூடி இவனை ஒரு இது பண்ணி வெட்டுருவாங்க. அப்படி செஞ்சு ஒரு திருப்பெல்லாம் கைய ஒடிச்சு கால் ஒடிஞ்சு அப்படிலாம் வந்துச்சு. ஏப்பா அப்படின்னு கேட்டா, அம்மா கை முட்டை கேக்குது, அதை 2-10 நாளைக்கு இருந்து சாப்பிடட்டுமா, அப்புறம் பாத்துக்கிருவேன் அப்படின்னு சொல்லி இருந்துச்சுப்பா.
6லயும் சாவு 100லயும் சாவு, துணிஞ்சு இறங்கி வந்தாலும் சரி போனாலும் சரி இறங்கி வெற்றியோட வாப்பா அப்படின்னு நான் வாக்குமூலம் கொடுத்தேன்.
பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டம் பெற்ற சீமானை தமிழ் சினிமா தூண்டில் போட்டு இழுத்தது.
நான் எங்கேயோ சிவகங்கை மாவட்டத்தில் இளையாங்குடியில பக்கத்துல ஒரு அரணியூர் கிராமத்துல பிறந்தவன். நான் வந்து கட்சி தொடங்கணும்னு வந்ததில்லை. இப்ப நீங்க கேட்ட மாதிரி நான் படம் எடுத்து ஒரு ஏழை தாய் தகப்பனுக்கு விவசாய வேளாண் மைய முதன்மை தொழிலாக கொண்டிருக்கிற ஒரு கூலியில பிறந்தவன். அப்ப நம்ம வந்து படிச்சுட்டு இந்த திரைத்துறையில இருந்த கலைத்துறையில இருந்த ஆர்வத்துல நம்ம போய் இயக்குனரா சாதிக்கணும்னு வந்தவன். அன்னைக்கு அதுவே எனக்கு ஒரு பெரிய லட்சிய கனவாகவும் நோக்கமாகவும் இருந்துச்சு.
இப்ப சொல்றேன்டா பஞ்சாயத்து.
முதன் முதலாக தான் இயக்கிய பாஞ்சாலங்குறிச்சியை மண் வாசனையோடு தந்து எடுத்த எடுப்பிலேயே அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார்.
என்னடா பிரமா பேசிக்கிட்டு இருக்க?
மாயாண்டி குடும்பத்தார், பொறி, பள்ளிக்கூடம் என நடிப்புத் துறையிலும் கால் வைத்த சீமானுக்கு திருப்பு முனையாக அமைந்த படம் தம்பி.
என்ன செய்யறது? இங்க சைலன்ஸ்ங்கிறதே சத்தமா தானே சொல்ல வேண்டியிருக்கு. இதயம் நோய்பட்டு போச்சுன்னா அறுவை சிகிச்சை வன்முறையா? Open heart surgery is not violence, it's a cure. அதான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன நடக்குது? என்ன நடக்குதுங்க? மான சுட்டா ஜெயில போடுறாங்க, மனுஷனை சுட்டா பெயில விடுறாங்க. எங்க போகுது? எங்க போகுது என் நாடு? எங்க போகுது?
மாதவன் கதாநாயகனாக நடித்திருந்த அந்த படத்தில் தூய தமிழ் வசனங்களும் தவறு செய்யும் சமூகத்தை தட்டி கேட்கும் திரைக்கதையும் படத்தை தூக்கி நிறுத்தின.
நீ கேட்க மாட்டே, அவன் கேட்க மாட்டேன், நான் கேட்பேன், நான் கேட்பேன், நான் கேட்பேன். எல்லாத்தையும் பொறுத்து போறதுக்கு நான் காந்தியும் இல்ல, கர்த்தரும் இல்ல, அந்த புனிதமான புத்தரும் இல்ல. மனுஷன், சாதாரண மனுஷன் அடிச்சா வலிக்கிறேன், நான் கேட்பேன், நான் கேட்பேன். எனக்கு என்கிட்ட ஊரை தவிர வேற எதுவும் இல்ல. அடையறதுக்கு ஒரு லட்சியம் இருக்கு.
சீமானின் உள்ள கிடக்கையை வெற்றிகரமாக வெளிப்படுத்திய படமாகவும் அமைந்தது அப்படம். சீமானுக்குள் கனன்று எரிந்த மொழிப்பற்று அவரை அரசியலை நோக்கியும் இழுத்தது.
படிப்படியாக பல்வேறு அமைப்புகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டார். குறிப்பாக இலங்கையில் தமிழர்களுக்கு தனி நாடு கேட்டு போராடிய விடுதலை புலிகள் இயக்கத்தினரும் அதன் தலைவர் பிரபாகரனும் சீமானை காந்தம் போல் இழுத்தனர்.
தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து 1000 ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்வதை விட சுதந்திரமாக சாவது மேலானது, அதுவும் அந்த சுதந்திரத்துக்காக போராடி சாவது அதை விட மேலானதுங்கிற முழக்கத்தை முன் வச்சு ஒரு வீரஞ்செறிந்த விடுதலை போராட்டத்தை தன் இன விடுதலைக்காக, தாயக மீட்சிக்காக முன்னெடுக்கிறாங்க. அப்ப அது தெரிய வரும்போது தமிழர்களுக்கென்று ஒரு தேசம் வேணும்னு பாலிய வயதிலிருந்து கண்டு, சிறு வயதிலிருந்து கண்டு வர்ற கனவை நிறைவேற்ற நமக்கு மூத்தவன் நம்ம அண்ணன் நிற்கிறான் போது இனம் தெரியாத ஒரு காதல், பேரன்பு அவர் மேல வந்துருது.
இந்த நிலையில் 2009 இலங்கையில் விடுதலை புலிகளுக்கு எதிராக இலங்கை அரசு கடுமையான தாக்குதலை தொடுத்தது. பல ஆயிரம் தமிழர்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்கள். ஏற்கனவே பிரபாகரனை ஈழத்தில் சந்தித்திருந்த சீமானுக்கு இலங்கையில் நடந்த சம்பவங்கள் அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியை கொடுத்தன.
அப்ப நான் வந்து கடைசியா தமிழ்நாட்டில இருந்து போய் தலைவரை சந்திச்சு திரும்பிய புள்ள அப்படிங்கறதுல எனக்கு கூடுதல் இது. இப்ப கிளிநொச்சி மேல கொண்டு விழுந்துருச்சு, பூநகரியில கொண்டு விழுந்துருச்சு அப்படின்னா அந்த நான் நின்ற இடங்கள் மேல விழுகுது. அப்ப இப்ப தமிழேந்தி அப்பா இறந்துட்டாரு அப்படின்னா அவரோட வாழ்ந்த காலங்கள். இப்படி அண்ணன் நடேசன் என்னன்னா எனக்கும் அவருக்குமான அன்பு, அந்த பாசம் நெருக்கம். அண்ணன் பூலித்தேவன் கொல்லப்பட்டார்னா இப்ப இதெல்லாம் அந்த சிறைக்குள்ள இருந்து இருந்து இருக்கும்போது எனக்கு செய்திகளா சொல்லப்படுது.
ஈழத்தில் என்ன நடக்கிறது, என்ன நடந்தது என தமிழக மக்களுக்கு சொல்ல விரும்பினார் சீமான். இதன் விளைவு அடுத்தடுத்து கைது, தேசிய பாதுகாப்பு சட்டம், சிறை என கடுமையான இன்னல்கள். ராமேஸ்வரத்தில் 19/10/2008 ஈழப்படுகொலையை கண்டித்து பேசியதற்காக 24/10/2008 சீமான் மற்றும் இயக்குநர் அமீர் கைதானார்கள். இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுவதாக சீமான் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டன. பெரியார் திராவிடர் கழகம் சார்பில் 15/2/2009 வீரத்தமிழ்மகன் முத்துக்குமார் வீரவணக்க பொதுக்கூட்டம் நடந்தது. இதில் சீமான் பேசிய பேச்சு சட்டமன்றம் வரை ஒலித்தது. சீமானை ஏன் கைது செய்யவில்லை என காங்கிரஸ், அதிமுக உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினார்கள்.
இதையடுத்து மீண்டும் மீண்டும் கைதானார் சீமான்.
பிரபாகரனை பத்தி பேசுறது, விடுதலை புலிகளை பத்தி பேசுறது, தடை செய்யப்பட்ட இயக்கத்தை ஆதரிச்சு பேசுறது, தடை செய்யப்பட்ட இயக்கத்தை பேசுறது ஆதரிச்சு பேசுறது குற்றம் அல்லன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு. ஆனா அதுக்கு பிறகு வம்படியா ஒருத்தன் உள்ள போடணும்ல. இப்ப சட்டத்தை நாங்க மதிக்கலன்னு சொல்லுது, சட்டத்தை மதிக்காதே இந்த அரசு தான். ஒவ்வொரு முறையும் பாருங்க, அப்ப தடை செய்யப்பட்ட இயக்கத்தை ஆதரிச்சு பேசுறது குற்றம்னு உள்ள போடுது, நீதிமன்றம் நீ வெளியில விடுது, ஆதரிச்சு பேசலாம்னு. மறுபடியும் உள்ள போடுது, ஆதரிச்சு பேசிட்டாருன்னு. ஒரு முறை நான் வந்து பிரபாகரனை சொந்த அண்ணன் என்று சொல்லிட்டேங்கிறத கருணாநிதி என் மேல வச்ச குற்றச்சாட்டு. அப்ப காந்தி தாத்தாவாகலாம், நேரு மாமாவாகலாம், இங்கிருந்த வந்த சோனியா காந்தி இந்த நாடு முழுமைக்கு அன்னை ஆயிரலாம், கர்நாடகால இருந்து வந்த ஜெயலலிதா அம்மாவாயிரலாம். என் தமிழ் சமூகத்துக்கு என் உடன் பிறந்தவன் என் சொந்த ரத்தம் பிரபாகரன் அண்ணன் ஆகக்கூடாதான்னு பேசிடலாம். சொந்த அண்ணன் சொல்லிட்டு அப்புறம் வந்த அண்ணன் நொந்த அண்ணன் என்ன சொல்ல முடியும்? அண்ணன் அண்ணன் தான் சொல்ல முடியும்.
புதுவை சிறையில் 80 நாட்கள் சிறைவாசம். சிறையில் இருந்த நாட்கள் எண்ணற்ற புரிதல்களை அவருக்குள் ஏற்படுத்தியிருந்தது. அதே நேரம் இலங்கையில் போர் முடிந்து எண்ணற்ற தமிழர்கள் முள்வேலிக்குள் அடைக்கப்பட்டு கிடந்தனர். அவர்களை காப்பாற்ற தொடர்ச்சியான நிகழ்வுகளை, பொதுக்கூட்டங்களை நடத்த திட்டமிட்டார் சீமான். இதனையடுத்து 2009 நாம் தமிழர் இயக்கத்தை மீண்டும் முன்னெடுத்தார் சீமான். இதன் முதல் மாநாடு மதுரையில் அறுத்தறிவோம் வாரீர் என்ற தலைப்பில் பிரம்மாண்டமாக நடந்தது. இரண்டாம் நிகழ்வாக தூத்துக்குடியில் புலிகள் மீதான தடையை நீக்கக் கோரி பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் நடந்தது. பிரபாகரனின் படம் போட்ட ஆடையுடன் இளைஞர்கள் திரளாக இதில் கலந்து கொண்டார்கள். இதையடுத்து நாம் தமிழர் இயக்கத்தின் கொடி அறிமுக விழா தஞ்சையில் நடந்தது. 4/10/2010 நடந்த அந்த கூட்டத்தில் அக வணக்கம், வீர வணக்கம், உறுதிமொழி போன்றவை கட்டாயமாக்கப்பட்டது. கட்சி துண்டு, மாலை போடக்கூடாது, பட்டாசு வெடிக்கக்கூடாது உள்ளிட்ட விதிமுறைகளும் வகுக்கப்பட்டன. இதன் அடுத்த நிகழ்வாக 2010 ஆண்டு மே 18ஆம் தேதி நாம் தமிழர் இயக்கம் நாம் தமிழர் கட்சியாக மாற்றமடைந்தது.
நாங்க இங்கே தமிழ் தேசிய இனத்தின் வீழ்ச்சிக்கு பின்னடைவுக்கு என்னன்னு ஆய்வு செய்கிற போது பெரும் எதிரியா, முதன்மையான எதிரியா நாங்க பார்த்த காரணிகள் வந்து தமிழர்களுக்கு உள்ளே இருக்கிற சாதி மத உணர்ச்சி.
இதுதான் இவனை பிளந்து பிரிச்சு தூர போட்டுருச்சு. அப்ப இது தமிழர் ஓர்மைக்கு இருக்கிற ஒரே வழி வந்து மொழிதான். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்ங்கிற முழக்கத்தை முன் வச்சு வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டுங்கிற தத்துவத்தை முன் வச்சு வெடிக்க வேண்டியது காரணம்.
தமிழ்தான் பிரிந்து கிடக்கும் தமிழக மக்களை இணைக்கும் ஒரே ஆயுதம் என கருதியது நாம் தமிழர் கட்சி. சினிமாவில் இயக்குநராக நடிகராக இருந்த சீமானை மொழி பற்றுதான் அரசியலுக்கு இழுத்து வந்திருக்கிறது. இன்று நாம் தமிழர் கட்சி தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தி என அக்கட்சியினர் சொல்கிறார்கள். குறிப்பாக சீமானின் தெறிக்கும் பேச்சில் பலர் மயங்கி கிடக்கிறார்கள். பேசலாம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.